Hello friends, welcome to Multi Branded Used Cars. இந்த சேனலை மொத மொத பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல் வீடியோவாக இருக்கும். ஸோ நம்ம அப்பப்போ அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். என்ன கொஞ்சம் ரொம்ப நாள் கழிச்சு பண்ணுறோம். ஒரு 10 நாளைக்கு ஒரு டைம், வாரத்துக்கு ஒரு டைம் இப்படி தான் பண்ணுறோம். ஏன்னா டெய்லி வந்து வண்டி வீடியோ போட்டாலும் அதே வண்டி காமிச்ச வண்டியே காமிக்க முடியாது. ஏதாவது புதுசாக வந்துச்சு அப்படின்னா காமிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா, ஒரே ப்ரைஸில் ஒரு 5 வண்டி எடுத்து நிப்பாட்டியிருக்கோம். ஒரு 5 வண்டினா பார்த்தீங்கன்னா 1,55,000 ரூபா. நீங்கள் எந்த வண்டி எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஒரே ரேட்டு தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து நிப்பாட்டியிருக்கோம். வாங்க ஒவ்வொரு வண்டியை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாயில் i10. So இந்த வண்டி 2008 மாடல், 3 வருஷம் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. வண்டி வந்து பாருங்கள், பாடி லைன் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்ட்டு. ஸோ அடியோ டென்ட்டோ எதுவும் பெருசாக இல்லை, நல்ல கண்டிஷனில் இருக்குது. என்ஜின் ரொம்ப தெளிவாக இருக்குது. 100க்கு 100% என்ஜின் தெளிவாக இருக்கும். இந்த வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடியோ டென்ட்டோ எதுவும் பெருசாக இல்லை. உங்களுக்கு ஸ்டேரிங் மட்டும் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். மித்தபடி எந்த ஒர்க்கும் கிடையாது. அந்தளவுக்கு நீட்னஸாக இருக்குது. நல்ல ஒரு ஃபேமிலி யூஸுக்கு சூப்பர் வண்டின்னு சொல்லலாங்க. இந்த வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்கள். இன்டீரியர் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். வண்டிக்கு வந்து லெதர் சீட்ஸ்லாம் போட்டு கான்ட்ராஸ்ட்டாக நல்லா சீட் கவர்லாம் நீட்னஸாக இருக்குது. ஸோ இன்டீரியர் நல்லாயிருக்கும். இதோட 2008 மாடல், 3 வருஷம் கரண்ட்டில் இருக்குங்க. ப்ரைஸ் சொல்ல தேவையில்லை, ஏன்னா நீங்கள் எந்த வண்டி எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஒரே ப்ரைஸ் தான். ஸோ அடுத்து பாருங்கள், செவர்லெட்டில் B2 நம்மள்ட்ட ஒரு 3 வண்டி இருக்குது. இந்த வண்டி 2014 மாடலு டீசல் வண்டிங்க. இந்த வண்டியோட அவுட்லுக் பாருங்கள். வண்டியில் பாடி லைன் வந்து பாருங்கள், தெளிவாக இருக்கும். அடி கிடி இருந்தால் கூட நான் காமிச்சிருவேன். பேக் சைடு பாருங்கள். இது வந்து லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான் வண்டி. இது சேலம் வண்டி வருதுங்க. சாரி, இது திருச்சி வண்டி நினைக்கிறேன். 81 45 தான் திருச்சி. ஸோ இந்த வண்டியை பாருங்கள், அவுட்லுக்கு லெஃப்ட் சைடு பார்த்துட்ருக்கோம். இன்டீரியர் பாருங்கள். இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 3 பீட்டுமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து எந்த கன்ஃபியூஸும் இருக்காது. ஒரே மாதிரி சேம் பேட்டர்ன் தான். ஸோ இது எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை வந்து 2014 மாடல், உங்களுக்கு பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஸோ அடுத்து நம்ம பார்த்துடலாம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 2010 பெட்ரோல். நல்லா ஏசியெல்லாம் நல்ல சில்னஸ் இருக்குது. டயர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70-80% இருக்குது. வண்டி பார்த்துங்க, மைனராக ஸ்க்ராச்சஸ் இருக்குங்க அந்த வண்டியில். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம ஒரு பெயிண்டிங் டச்சப் பண்ணோம்னாவே ஒரு 1000-2000 செலவாகும். இப்போ புதுசாக வண்டி எடுத்தோம்னா 5-6 லட்ச ரூபாய்க்கு எடுக்கிறோம். 1.5 லட்ச ரூபாய்க்கு இருக்குது அப்படின்னா அப்போ அதுக்கு தகுந்த கண்டிஷன் தான் இருக்கும். ஸோ இருந்தாலும் நம்ம சொல்கிறது நம்ம கடமை, சொல்லிடுறோம். ஏன்னா வண்டி சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறது இல்லை. பாடி லைன் கொஞ்சம் இதாக இருக்குது இந்த வண்டியை பொறுத்தளவில். கொஞ்சம் டச்சப் ஒர்க் பார்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். மற்றபடி என்ஜின் தெளிவாக இருக்குங்க. என்ஜின் நீங்கள் வந்து ரீகம்ப்ரஸர் ஆகாது, ஒன்றாகாது, வந்து நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்கள். போன வண்டி பார்த்த மாதிரியே தான் சேம் இன்டீரியர் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதில் சீட் கவர் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். சீட் கவர் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டாக கொஞ்சம் கிரே கலரில் போட்டிருக்கிறாங்க.
2010 பெட்ரோல் வண்டி, பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸு நல்ல சில்னஸ், ஏசி எல்லாமே இருக்குது. ஸோ அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டீசல் வண்டி. ஏசி நல்லா இருக்குங்க. இந்த வண்டியிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது டீசல் வண்டி, இது பெட்ரோல் வண்டி. ஸோ இதுவும் அவுட்லுக் சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். வண்டி என்ன பார்த்தீங்கன்னா ஒரே பேட்டர்ன்லாம் ஒரே மாதிரி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல் வேரியண்ட்டு, இது பெட்ரோல் வேரியண்ட்டு, அது மட்டும் தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே மாதிரி same pattern. So left side பாருங்கள். இந்த வண்டியில் ஒன்றும் பெருசாக அடியெல்லாம் இல்லைங்க. இந்த வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மூணு வண்டியில் நான் ஒரு வண்டி காமிச்சாவே போதும் போல இருக்குது. ஏன்னா எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த ரெண்டு வண்டிக்கு சீட் கவர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலரு, அந்த ஒன்று மட்டும் கான்ட்ராஸ்ட் இருந்துச்சு. இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர்லாம் நல்லா இருக்கு. நல்ல லக்ஸுரி வண்டிங்க இது. ஸோ அடுத்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அடுத்து ஹுண்டாய் சாண்ட்ரோங்க. ஸோ நம்ம இதில் மூணு வண்டி இருக்குது பார்த்துட்டோம். அது ஒரு i10 ஒன்று பார்த்தாச்சு. வாங்க இப்போது ஹுண்டாய் சாண்ட்ரோ 2007 மாடல், பேப்பர்ஸ் எல்லாமே கரண்ட்டு, நல்ல சில்னஸ் ஏசி இருக்குது, சூப்பராக இருக்குது. வண்டியில் அடியோ டென்ட்டோ எதுவும் பெருசாக இல்லை. சின்ன கீரல் இருந்தாலும் அந்த சைடில் மட்டும் ஒரு கீரல் இருக்குது, காமிக்கிறேன். டயர்லாம் வந்து பாருங்கள், டயர்லாம் எதுவும் சேஞ்ச் பண்ண தேவையில்ல. அந்த அளவுக்கு டயரு, என்ஜின் எல்லாம் நல்லா இருக்குது. எடுத்து ஒரு வாட்டர் சர்வீஸ் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். நம்ம அதுக்கு தகுந்த லக்ஸூரியாக என்ன செலவு பண்ணணுமோ பண்ணிக்கலாம். ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் போடலாம், இல்லை வேறு ஏதாவது பண்ணணுன்னா அந்த அலாய் வீல் போடணுமா போடலாம். ஸோ அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா செலவு வேணால் பண்ணிக்கலாம். வண்டி நீங்கள் எடுத்தால் ஒரு வாட்டர் சர்வீஸ் பண்ணி ஓட்டிக்கலாம். ஸோ இந்த வண்டியோட இன்டீரியர் நம்ம பார்த்துடலாம் இப்போது. ஸோ இன்டீரியர் பாருங்க, இதில் ஒரு ஆடியோ சிஸ்டம் வந்துடுது. அது இல்லாமல் வந்து ஏசி நல்லா இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதர் சீட்ஸ் போட்டிருக்கிறாங்க, நல்ல நீட்னஸாக, எந்த ஒரு டேமேஜஸும் இல்லை. பேக்கில் ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா இது வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா ரூஃப்லாம் ஹைட்டு, நல்ல ஒரு ஃபேமிலி யூஸ்க்கு நல்லா சூப்பர் வண்டின்னு சொல்லலாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. இப்போது பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் எது எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஒரே ப்ரைஸ் தான், 1,55,000 வருது. அடுத்து நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்குது அப்படிங்கிறத மேலாப்பில் பார்த்துடலாம். ஒரு 2 செகண்ட்ஸில் காமிச்சிட்றேன் வாங்க. அதையும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்தடுத்த ப்ரைஸில் இருக்கிற வண்டி தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெனால்டில் குவிட்டு 2016 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. ஸோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே காமிச்சிடலாம். ஏன்னா எல்லா வண்டியும் காமிக்க முடியாது, டைமிங் பத்தாதுன்ற ஒரே ஒரு காரணத்தினால தான். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,35,000 வருதுங்க. 2016 சிங்கிள் ஓனர் வண்டி, பெட்ரோலு. உங்களுக்கு 2 லட்ச ரூபா லோன் மட்டும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் 35,000 கட்டினீங்கன்னா அந்த வண்டி எடுத்துகிட்டு போய்க்கலாம். அடுத்து ஒரு சூப்பரான வண்டி ஹோண்டா சிட்டி, லோ பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 வருஷத்துக்கு எஃப்சி இன்சூரன்ஸு நேம் ட்ரான்ஸ்ஃபர் எல்லாமே பண்ணி உங்களுக்கு 1,35,000 வேணாங்க, 1,30,000 கொடுங்க. 5 வருஷம் கரண்ட் பண்ணி பியூர் பெட்ரோல் வண்டி, டால்ஃபின் டைப்பு, உங்களுக்கு பேசிக் மாடலே இதுதான். 1,30,000 கொடுங்க, 5 வருஷம் கரண்ட் பண்ணி உங்களுக்கு கையில் கொடுத்துர்லாம். அடுத்து லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாருதி ஜென் 2001 மாடல், 27 வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. 59,000 இல்லைங்க, அதில் 4,000 கம்மி பண்ணி ஒரு 55,000 ரூபா கொடுங்க. 55,000 கொடுத்தீங்கன்னா ஏ இங்கே ஏன் ஏம்மா ஏன் சாமி சரி போ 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 பாப்பா கூட்ட ஓடு. 55,000 கொடுங்க, ஓட்டி பழகிறதுக்கு ஒரு சூப்பரான வண்டிங்க, பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது.
அடுத்து ஒரு லோ பட்ஜெட்டில் பாருங்கள், மாருதி 800. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்க உங்களுக்கு 2002 மாடல், 27 வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. சீட் கவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லெதர் சீட் போட்டுருக்காங்க. உள்ள இன்டீரியரு எல்லாத்துக்கும் காமிக்க முடியல. நீங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு இன்டீரியர் எடுத்து அனுப்புகிறேன் நான் உங்களுக்கு. ஸோ வண்டி பாருங்கள், நீங்கள் 65,000 ரூபா கொடுங்க, வண்டி எடுத்துகிட்டு போங்க. 27 வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஓட்டி பழகிறதுக்கும் நல்ல ஒரு ஃபேமிலி யூஸ் கூட நல்ல வண்டின்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி ஃபோர்டு ஃபியஸ்டா, 2006 மாடல், 26 வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. வண்டி நல்ல லக்ஸூரியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர்டு ரீலான்ச் ஆகுது, மார்க்கெட்டில் நல்ல ரேட்டு போக போகுது. இந்த வண்டி நம்ம வந்து 1,15,000 வேணாம், 1,10,000 ரூபா கொடுத்துருங்க, எடுத்துக்கங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். டீசல் வண்டி, ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்குது. நல்ல மைலேஜ் டிபெண்ட் பண்ணுறவங்களுக்கு சூப்பர் வண்டிங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாயில் i10. So இந்த i10 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் கியரு, 2008 மாடல், 3 வருஷம் கரண்ட்டில் இருக்குது பேப்பர்ஸு. 1,85,000, 1,75,000 ரூபா மார்க்கெட்டில் நம்ம ஏற்கனவே பழைய வீடியோவில் போட்டுருப்போம். ஒன்றும் இல்லை, 1,60,000 கொடுங்க, எடுத்துக்கோங்க. வண்டி automatic gear, pure petrol, engine தெளிவாக இருக்குங்க. யாரை வேணால் கூப்பிட்டு வந்து செக் பண்ணிக்கங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, நம்ம இந்த சேனலை முத முத பார்க்குறவங்க வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து சூப்பர் சூப்பர் வண்டியில் சந்திக்கலாம். பாய்.